Welcome to Karaikal Paiyan vlogs. So name மாற்றிட்டு இப்போ தான் ஃபஸ்ட் வீடியோ போகிறேன், காரைக்கால் பையன் vlogs அப்படின்ட்டு. என்னென்னா ஓசியில் எனக்கு ஒரு ட்ரிப்பு கிடச்சிருக்கு. ஆஃப்டர் லாங் டைம் ஒரு ஒன் டே ட்ரிப்பு SCHOOL பஸ்ஸில், சரி tour பஸ்ஸில் SCHOOL பசங்க ட்ரிப்பு. ஸோ அதில் நானும் ஒரு ஆளாக போகிறேன். நான் இந்த டிரான்ஸ்போர்ட்டோட ஓனர் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு அப்படின்றதுனால bus போதுன்னாங்க. சரி ஒரு நாள் ஜாலியாக நம்மளும் போயிட்டு வருமே, ஏன்னா இன்றைக்கி எனக்கு ரெஸ்ட்டு, வீக் ஆஃபு, அதனால தான். ஸோ ஜாலியாக ஒரு ட்ரிப்பு ஓசியில் கிடச்சிக்குது. செஞ்சி கோட்டைக்கு போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன் எங்கே போகிறேன், சர்ப்ரைஸ்லாம் ஒன்றும் இல்லை, அது சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. செஞ்சி கோட்டைக்கு தான் போகிறேன். ஓகே, ரொம்ப தூரம்லாம் இல்லை, கம்மியான ட்ரிப்பு தான், அதனால் ஒன் டே ட்ரிப்பு. ஓகே, இதாக டிரான்ஸ்போர்ட்டு bus ரெடி ஆச்சு, டிரைவர் அண்ணா வந்தாச்சு. என்ன பற்றி பாருங்கப்பா, பயங்கர பத்தினால அவ்வளோதான் ரெடி பண்ணுறாரு. இங்கேருந்து நேராக ஸ்கூலுக்கு போயிட்டு SCHOOL பசங்களை பிக்கப் பண்ணிட்டு அங்கேருந்து போக வேண்டியதுதான். எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ட்ரிப்பு கிடச்சிருக்கிறதுனால நான் ஜாலியாக என்ஜாயோட குரு குருன்னு போகிறேன். அடுத்த செஞ்சிக்கோட்டையை பற்றி உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்ட்டு மோஸ்ட்லி. பட் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நானும் உங்களுக்கு சொல்கிறேனே செஞ்சிக்கோட்டை எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ வீடியோ பாருங்கள், இதுக்கப்புறம் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ நான் கொஞ்சம் எப்போதும் போல் என்னோடய மினி கேமரா எல்லாம் கொண்டு வந்துட்டேன். ஸோ கன்ஃபார்ம் நிறையா ஃபுட்டேஜஸ் எடுப்பேன், அதை உங்களுக்கு ஷேரும் பண்ணுவேன். எடுக்கலாமா? லைட்டை போட போகிறாங்க. லைட்டை பக்கம் லைட்டை மட்டும் பாருங்கள், செம்மையாக இருக்கும். இப்போ லைட்டாக போடணா ஜிகு ஜிகுன்னு எல்லாத்தையும் போட்டுண்ணே, வேறு லெவலில் இருக்கா? சிக்கு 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 ஆக்சுவலாக பயங்கரமாக லைட்டிங்லாம் பண்ணியிருப்பாங்க, வேறு லெவலில் இருக்கு பாருங்க. ஆனால் உள்ளே மேலே ஒரு லைட்டு விட்டு விட்டு மாறி மாறி எரியுது. ஓகே, எரியுது. லைட்டிங்லாம் சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் நம்ம கடை வாசல் வச்சு தான் பண்ணுவானுங்க. ஸோ இதான் என்னோடய ஷாப்பு. என் கடை வாசலில் தான் எல்லா இந்த பஸ்ஸோட எல்லா வேலையும் என் கடை வாசலில் தான் நடக்கும். ஏன்டா கடையை மூடி வைக்கிறீங்கன்னு எனக்கு சண்டை கேள்வி கேட்காத குறைய கேட்டாலும் நான் இங்கே தான் வைப்பேன்றவங்க. உள்ளே இருக்குது, இன்னும் உள்ளே நிறைய லைட்லாம் இருக்குது. சிட்டிங்லாம் ஆனால் டிஸ்கோ லைட்டை போட்டுருந்தேன். இன்னொரு மேஜிக் இப்போ பாருங்க, இன்னும் பயங்கரமாக இருக்கும். ஸ்பீக்கர்லாம் போட்டால், பாட்டெல்லாம் போட்டால், செட்டெல்லாம் போட்டால் செம்ம சூப்பராக இருக்கும். நான் அது போகும்போது சூப்பர் வீடியோ எடுத்து அனுப்புகிறேன், அது சூப்பராக இருக்கும். ஸோ இந்த இடத்துல ஸ்மோக்கர் வேறு இருக்கும், செம்மையாக இருக்கும் வண்டி பார்க்கவே, அள்ளு விடும். ட்ரிப் ஸ்டார்டடா, அவ்வளோதான்.
ரிவர்ஸ்லேயே போக வேண்டியதா பாப்பா? ஒரு கேமரா சிஸ்டம் போட்டு நம்ம 20,000 தானே வரோம். ஓ, SCHOOL வாசலில் வந்தாச்சா? இப்போ SCHOOL வாசல் இருக்குமா? சைடில் தானே இருக்கு. ஆ, இன்னும் ரிவர்ஸ் போகலாம்ல? இப்போ இன்னும் ரிவர்ஸ் போகலாம்ல? கோயில் இருக்குதா? ஆமாம், கட்டு கட்டு. நான் ரெண்டு bus ஆ? ஒருத்தவங்களும் வரோம். எம்ஓஹெச் உள்ளே போதா? இந்த சமயத்தில் மழை வேறு பயங்கரமாக பெய்யுது. ஆனால் அங்கே மழை பெய்யாதுல. ம், அதையாண்ணா. ஆனால் ஒரு விதத்தில் நான் இந்த ஒரு விதத்தில் எனக்கு இந்த SCHOOL டைப் இருக்கு. ஸோ tour கிளம்பியாச்சு. வண்டி நிற்கிது பார்த்தீங்களா? அது ரொம்ப தூரம் ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி வந்து நிற்கிறோம். ஏதோ கும்பிட போகிறாங்க. என்னன்னா இது வந்து கவர்மெண்ட் SCHOOL பசங்களோட ஒரு tour. ஆனால் என்னன்னா நல்லா படிக்கும்போது கவர்மெண்ட் SCHOOL இல் டூரே கிடையாது. எனக்கு காரைக்கால் பீச்சில் கூட பசங்களை கும்பலாக கூப்பிட்டு போனதில்லை. ஆனால் இங்கே கவர்மெண்ட் SCHOOL இல் எப்படிலாம் டூர்லாம் போடுறாங்க பாருங்க. ஒரு கவர்மெண்ட் SCHOOL tour, செம்மையாக ஒரு bus. நமக்கு இந்த வாய்ப்பு எதுவுமே கிட்டலைங்க 90s கிட்ஸுக்கு. நான் ரொம்ப பாவம், இப்போ தான் புரியுது ஏன் 90s kids பாவம்ன்றாங்கன்ட்டு. நமக்கு எந்த வாய்ப்புமே கிட்டலை. நம்ம வளர்ந்ததுக்கப்புறம் எல்லாமே உள்ளே வருது. அதனால தான் நாங்கள் பாவம் அப்படின்றோம்.
மக்களே,
ஸோ இப்போ போண்டிச்சேரி போயிட்டு பார்த்தா போண்டிச்சேரி போலீஸ் ஸ்டேஷனு, பக்கத்தில் சர்ச்சு, அதுக்கு தான் நிற்கிறோம்.
காரைக்கால்லேருந்து காரைக்கால்லேருந்து வண்டி எடுத்ததும் நான் உடனே ஃப்ளாட் ஆகிட்டேங்க. பஸ்ஸில் தூங்கினோம் தான். அதோடு எழுந்து பார்த்தா நல்லா வெளிச்சமாக இருந்துச்சு. எங்கே வந்து கேட்டால் கிட்டத்தட்ட சிதம்பரம்லாம் தாண்டி இதெல்லாம் தாண்டி இது கடலூர்லாம் தாண்டி வந்துட்டுருக்கோம், கடலூர் கிட்ட போயிட்டுருக்கோம்னு சொன்னாங்க. அவ்வளோதான். சரி ஓகே அப்படின்ட்டு நெக்ஸ்ட் எங்கே போகிறோன்னு விசாரித்தா மண்டகப்பட்டு குடவரை கோயில்னு ஒரு இடத்துக்கு போகிறதா சொன்னாங்க. அது என்ன அப்படின்னு செக் பண்ணி பார்த்தா மண்டகப்பட்டு குடவரை கோயில் அப்படின்றது என்னென்னா tamilnadu டை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மலையை குடஞ்சி கட்டப்பட்ட கோயில். ரொம்ப சிம்பிளான ஸ்ட்ரக்சரில் கட்டப்பட்டங்க. ஃப்ரண்ட்னு ஒரு சின்ன படிக்கட்டு, ஃப்ரண்ட்டில் 2 துவாரபாலகர்கள், அப்புறம் 3 ஒரு பெரிய சின்னதாக பில்லர்ஸு சின்னதாக நோண்டப்பட்டிருக்கும். ஆனால் வந்து 3 இடத்துக்கு 3 இது. ஸோ அதை எடுத்து கூகுள் பண்ணி பார்த்தா உங்களுக்கு மற்ற டீட்டெயில்ஸ் தான் தெரியும். ஸோ நான் பார்த்ததுக்கு என்னன்னா, அதை வந்து பல்லவர்கள் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு டெம்பிள், கிபி 590. இதெல்லாம் நான் விக்கிபீடியா பார்த்தா சொல்லிகிட்டு இருக்கேன், எனக்கு அந்தளவுக்கு அறிவுலாம் கிடையாது. ஸோ கிபி 590 அதுலேருந்து கிபி 630 அந்த டைமில் வாழ்ந்த பல்லவ மன்னன் முதலாம் மகேந்திரவர்மன் அவரால் தான் அந்த கோயில் அந்த குடவரை கோயில் கட்டப்பட்டதாம்.
ஓகே, கார் திருப்பி கஷ்டம் தான். ஒரே நாள் கஷ்டம், திரும்ப இடம் இல்லை.
ஆனால் அது ஒரு ரொம்ப சிம்பிளான ஸ்ட்ரக்சர். போயிட்டு ஓ ஹே ஹே அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒன்றும் இருக்காது. அது ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ், அவ்வளோதான். ஸோ இதை பற்றி நீங்கள் இன்னும் டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவை அப்படின்னா நீங்கள் கூகுள் பண்ணி ஃபுல்லாக படிச்சிக்கலாம். ஏன்னா மற்றபடி நமக்கு அந்த அளவுக்கு இதை சொன்ன இல்லை. ஆனால் சொல்கிறதுக்கும் ஒன்றும் இல்லை. அது கட்டும்போது என்னென்னா, அந்த மூணு உள்ளே வந்து மூணு விதமான இது கொடுத்துருப்பானுங்க. மூணு பில்லர்ஸு, மூணு கேப்ஸ் இருக்கும் பில்லர்ஸ் நடுவில். அந்த மூணு கேப்ஸுக்கு நடுவில் சின்ன சின்னதாக இது இருக்கும். உள்ள சின்ன டோர் மாதிரி ஸ்ட்ரக்சர் இருக்கும், அவ்வளோதான். அந்த என்னதுன்னா டோர் ஒரு வால் இருக்கும். அது என்னென்னா பிரம்மன், விஷ்ணு, Siva இது மூணு பேருக்கு தனித்தனியாக அந்த சன்னதி கொடுத்த மாதிரி செட் கட்டியிருப்பாங்க, அவ்வளோதான். அது ரொம்ப சிம்பிளான ஸ்ட்ரக்சர். அந்த காலத்தில் கட்டப்பட்டதுனால தான் இதுக்கு ஃபேமஸ். ஸோ ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் அப்படின்றதுனால SCHOOL பசங்களை கூட்டி போய் அந்த இடத்துல காட்டினாங்க. ஆனால் SCHOOL பசங்க போனோடனே அந்த இடத்துல என்ன பண்ணாங்க, ஒன்றும் பண்ணல. பசங்க போய் ஸ்ட்ரைட்டாக உட்காந்து பசிக்குதுன்னு சாப்பிட ஆரம்பிச்சிட்டானுங்க கும்பலாக. அந்த வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள் நீங்களே.
வாங்க போகலாம், வாங்க சும்மா வாங்க, நல்லாயிருக்கும்.
நான் எங்கேயுமே போக முடியாது, பண்ணி கூப்பிடுறேன் போகிறேன்.
என்ன இதெல்லாம் வந்தால் அப்படியே போயிட்டு இருக்கணும்ண்ணா.
வண்டியிலே உட்காந்து போயிட்டு வாங்க எல்லாம் ஜாலியாக.
மண்டகப்பட்டு குகை கோயில், இவ்வளோ பெரிய குகை கோயிலுக்கு வந்திருக்கீங்க நீங்கள், வரமாட்டேன்றீங்க. உங்களை கஷ்டப்பட்டு இங்கே கூப்பிட்டு வந்திருக்கேன் குகை கோயிலுக்கு நான். என்ன குகையை தான் காணோம். இந்த ஊரில் போகணுமா? இப்போ இது வெறும் கோயில் தானா, பாறை தானா? வாங்க போகலாம், வாங்க வாங்க. ஸோ இங்கே நிறைய மலைலாம் இருக்குதுங்க. செம்மையான ஒரு அக்ரிகல்ச்சரல் ஸ்பாட்டு, பக்கா கிராமம். அந்த கிராமத்துக்குள்ளே ஒரு குகை கோயில். இந்த கிராமத்துக்குள்ளே ஒரு குகை கோயில், மண்டகப்பட்டு ராக்கெட் டெம்பிளாம். இந்த பாறை செம்மையாக இருக்குது. சரி இப்போ பாருங்கள் இந்த பாறையை, ஷேப்பு பயங்கரமாக இருக்குல்ல? அது கீழே ஏதோ இது சந்தாதாரி வச்சுருக்கானுங்க.
மண்டகப்பட்டு குகை டெம்பிள் செஞ்சி சைடு. இதுக்கு மேலே நாய்க்குட்டி ஓடுது. அடா பார்த்துட்டீங்களா? பார்த்துட்டீங்களா? ஏன் அந்த பாறைக்கு மேலே நாய்க்குட்டி ஓடுது. அழகாக இருக்கு ரெண்டு குட்டி. விழுந்ததுன்னா ஜாலியாக தான். ஓ கொஞ்சம் ஒரு கிணறு, ஒரு பெரிய கிணறு, ஆறு எல்லாமே இருக்குது. ஒரு பீஸ்ஃபுல்லான என்விரான்மெண்ட்டு. ஸோ இது வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான என்விரான்மெண்ட்டு. இந்த பக்கம் கிணறு இருக்குது பாருங்க, இந்த இடத்துல இருக்குது டெம்பிள். பாறையில் பழங்காலத்து ஸ்டைலு. பாறையில் வந்து குங்குமம் விபூதியெல்லாம் போட்டுட்டு சாமி கும்பிடுவாங்களா அந்த மாதிரி. ஸோ செஞ்சி ஃபுல்லாக வந்து இந்த செஞ்சி திருவண்ணாமலை சைட்லாம் நான் இந்த மாதிரி நிறைய பெரிய பெரிய பாறைகளை பார்க்கலாம். பாறைகள் இந்த மாதிரி டெம்பிள்ஸ் தான் ஃபுல்லாகவே இருக்கும். ஆக்சுவலாக இப்போ தான் கோயிலில் என்ட்ராக போகிறோம். பசங்களாம் ஆல்ரெடி SCHOOL பசங்க ஆல்ரெடி போயிட்டாங்க அங்கே. இந்த நம்மளும் போக போகிறோம். எல்லாம் சாப்பிட உட்காண்டாங்க. அவ்வளோ தூரம் வராதுடா.
என்ன சிறப்புனா முதல் குடைவரை கோயில் தான் மகாபலிபுரம்.
குடைவரைனா?
அந்த பாறையை குடைஞ்சு உள்ள கட்டுறாங்கல்ல, மகாபலிபுரம் இதுக்கப்புறம்.
ஓ, முதல் குடைவரை கோயில்.
அதனாலதான் இங்க கொண்டு வந்து காட்டுறாங்க. இதோ இந்த போர்டு எடுத்துங்க புரியும்.
ஓகே. ஸோ வாழ்க்கை வந்தவங்களாம் சாப்பிட உக்காண்டாங்க. உள்ள போறதுக்கு இடம் இருக்காடா? ஓகே ஓகே, உள்ள போய் இடம் இருக்கா? என்னடா ஹோட்டலில் பார்சலு வெரைட்டி வெரைட்டி எடுத்து வந்துருக்கீங்க. அவ்வளோதான் டெம்பிள். இதுதான் வந்தீங்களா?
செஞ்சி வந்துட்டாலே பாறை மட்டும்தான் ஃபுல்லாக. செஞ்சி இந்த சைடு வந்தாலே பாறை மட்டும்தான் ஃபுல்லாகவே.
அதுக்கப்புறம் நம்ம போகிறது தாளமலைங்கிறது.
கீழே எடுத்துக்கலான்ட்டாங்க, இடம் பெருசாக இருக்கும்.
சாப்பாடு ஹோட்டல் நினைக்கிறேன்.
நம்ம செஞ்சு முடிஞ்சு சாப்பிட்ருவோமா?
ம்,
ஒருத்தர் வர வர சொல்லியிருக்கேன்.
எங்க
இங்கே
ஒருத்தனையா?
சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு அவர் அங்கே வந்து சாப்பிட்டுட்டு நம்ம கிளம்பும்போது ஃபோன் அடித்தா அவர் வந்துடுவாங்க.
அவனை ஆச்சிட்டு மேலே போகணுமா? ஏய் சீக்கிரம் சாப்பிடு. டேய்
காலைல சீக்கிரம் எழுப்பி போட்டீங்க, அதை சாப்பிட லேட்டாகுது எல்லாருக்கும்.
1 மணி நேரம் ஆகுது.
இது நல்லா இருக்கு. நீங்க என்னடா சாப்பிட்றீங்க? பிரெட்டா? நீ தானே கரெக்டாக எடுத்து வந்திருக்க.
சாப்பிட்டுட்டு நம்ம கிளம்பும்போது ஃபோன் அடித்தா அவர் வந்துடுவாங்க.
ஏய் சீக்கிரம் சாப்பிடு. டேய்
அண்ணா, காரைக்கால்லேருந்து இங்கே வரத்துக்கு என்ன வழி? காரைக்கால் வந்து கடலூர், விழுப்புரம்.
மலையை போய் இப்படி நின்னுக்க.
காரைக்கால்லேருந்து விழுப்புரம் வந்துட்டு
விழுப்புரத்துலேருந்து நேராக செஞ்சி ரோடு.
செஞ்சி ரோடு, அது வழியிலே மண்டகப்பட்டுங்கிற இடம் தான். காரைக்கால், கடலூர், விழுப்புரம், அங்கேருந்து செஞ்சி போகிற வழியில் மண்டகப்பட்டு அப்படின்ற ஊர் இருக்குது. வழியில் சின்ன கட்டிங் தான் திரும்பும். ஸோ நீங்கள் கரெக்டாக அந்த இடத்த லொக்கேட் பண்ணி எடுத்து வந்துக்க வேண்டியதான். முடிஞ்சால் அந்த லொக்கேஷனை நான் பின் பண்ணுறேன், அதையும் பார்த்துக்கோங்க. பைக்கில் வந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபேமிலியோட கார்லேருந்து தாராளமாக வரலாம். ஏன்னா இது வந்து நிறையா இங்கே இந்த மாதிரி இன்னொரு இடம் இருக்காங்க, இந்த மாதிரி கோட்டை, கோயில் அந்த மாதிரி. அதனால் இல்லை அப்படியே இல்லை அப்படியே இல்லை அப்படி இல்லை.
யூடியூப்ல
என் ஃபோனில் எடுக்கிறேன், அதனால தான். உன்னோட ஏதாவது 3
மலையை தாங்கி நிற்கிற மாதிரி இருக்கா?
ஆ
சரியா?
ஆ எடுத்துட்டேன். ஓகே, இது வேணாம். நல்லா எனக்கு கல் மொத்தமுமே தெரியும். வாங்க, ஒயிட்டில் போட்டேன். ஒரு அற்புதமான வியூ. குகைக்கு மேலே வந்தாச்சுடா. நாங்க குகைக்கு மேலே வந்தாச்சு. ஈஸியாக தான் இருக்குது. இது ஒரு ராக்கெட்டுன்றதுனால மலை மேலே ஏற முடியுது, அதனால பிரச்சனை இல்லை. ஆக்சுவலாக அது அந்த மலை மேலேயும் ஏறலாம். ஏன்னா வந்து அங்கே தான் நாய்க்குட்டி ஓடிட்டு இருந்துச்சு. அப்போ அங்கே போகிறதுக்கு வழி இருக்குது. கொஞ்சம் தேடணும் வழி எங்கன்னா அவ்வளோதான். இங்கேருந்து வியூ சூப்பராக இருக்குண்ணா.
இல்லை இல்லை, அதான் நல்லா இருக்கும்.
எப்பா பார்த்தேன் பார்த்தேன். இல்லைங்க,
என்ன படம் மாதிரி இருக்கு உள்ள.
எவ்வளோ பெருசு. நல்லா அந்த ஏரியா, ஓ பெரிய ஏரியா. இந்த சைடில் இந்த பாறைலாம் உடச்சு வச்சு எடுத்துருவோம் நாங்கள் படிக்கும் போதும். இப்போ அதை உடச்சி இருக்கிறது தான் நல்லா கிடக்குது. இங்கே திருவண்ணாமலை, திருக்கோயிலூர், இங்கே எல்லா இடத்துலையும் உடச்சி வச்சு எடுத்துருவாங்க பாறை. திருட்டு பையன் உடைங்க.
இப்படி இரு, போட்டா
அப்படியே கூட்டு வந்த கும்பல் அங்கே போகுது.
அப்படியே எடு, அப்படியே நீ எடு,
போங்கடா, வந்துடுறேன், போயிட்டு வரேன்.
செம ஃபன்னு. ஆனால் இந்த வயசுலேயே கூலிங் கிளாஸ்லாம் போட்டு பயங்கரமாக இருந்திருக்கானுங்க.
ஒரு வழியாக மண்டகப்பட்டு குடவரை கோயில். ஸோ இதை பார்த்து முடிச்சதும் ஸ்ட்ரைட்டாக நாங்கள் போன இடம் என்னென்னா செஞ்சி கோட்டைக்கு தாங்க. ஆனால் கோட்டைக்கு போகிறதுக்கு முன்னாடி செஞ்சியில் முக்கியமான இடத்துல ஒரு சில பர்ச்சேசிங் இருந்துச்சு.
வரேன்டா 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 வரேன்டா.
அது என்னென்னா, இதுக்கு நடுவில் நாங்கள் ஒரு இடத்துல சாப்பிட போனோம். ஸோ சாப்பிட நிறுத்தின இடத்துக்கிட்ட தான் அந்த பர்ச்சேசிங் இருந்துச்சு. என்னென்னா முட்டை மிட்டாய் அப்படின்னு ஒரு ஸ்வீட். ஓகே, ஸோ அது வந்து செஞ்சியில் மட்டும் தான் ஃபேமஸாக. அந்த ஸ்வீட் இங்கே இந்த கடையில் தான் வாங்கணும். ஒரு கடையில் நிறுத்தி அங்கே தான் வாங்கணுவாங்க. அங்கே தான் ரொம்ப நல்லாயிருக்குமா. ஸோ நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், சாம்பிள் நல்லாவே இருந்துச்சு. போனதுக்கு எனக்கு ஒரு 200 பில்லை தீத்திட்டேன். ஸோ ஹாஃப் கேஜி 200 ரூபா. சும்மா சொல்லக்கூடாதுங்க, டேஸ்ட்டு பயங்கரம். சும்மா அப்படியே அல்வா மாதிரி கரைஞ்சி போகுது. அவ்வளோதான். அந்த இதோட அடுத்த பார்ட்டில் கண்டினியூ பண்ணுறேன். ஸோ அடுத்த பார்ட்டு செஞ்சி கோட்டை. ஸோ அதுலேருந்து அடுத்த பார்ட்டு கண்டினியூ ஆகும். அண்ட் அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள் நெக்ஸ்ட் வீடியோக்கு.
ஸோ ஸ்வீட், சையது ஸ்வீட்டு, முட்டை ஸ்வீட், முட்டை மிட்டாய். இங்கே நிறைய கடை இருக்குது இந்த முட்டை மிட்டாய்ன்ற கடை. ப்ளஸ் ஸோ இது இந்த இடத்துல லொக்கேஷன் பார்த்துக்கோங்க, அட்டம்பட்டி, அட்டம்பிட்டு.